நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோ போடலான்னு சொல்லிட்டு நினச்சி இந்த வீடியோ போட்டிருக்கேன். என்னை மன்னிச்சிடுங்க, வேலை பளு காரணமாக என்னால் தொடர்ந்து வீடியோ போட முடியல. சரி வாங்க, இன்றைக்கி ஒரு வித்தியாசமான டாப்பிக்கை பார்க்க போகிறோம். சரிங்களா? நான் போன ஊர் பார்த்திங்கன்னா Groß Karben என்ற ஒரு ஊர். அதாவது ஃப்ராங்க்ஃபர்ட்லேருந்து முப்பது கிலோமீட்டர் தூரம் உள்ள ஊர். இந்த ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக வந்து அந்த ஸ்டேஷனுடைய அந்த உட்புறத்தில் டிராயிங் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி நான் வந்து எங்கேயுமே பார்த்தது கிடையாது. ஆக்சுவலாக ஃப்ராங்க்ஃபர்ட்டில் நான் வந்து ஜெர்மனியில் பல ஊருக்கு போயிருக்கேன். ஆனால் இந்த ஊர் வந்து பெரிய சிட்டி கிடையாதுங்க. ஆனாலும் பார்த்திங்கன்னா இந்த ஊரில் அழகாக டிராயிங் பண்ணியிருந்தாங்க. கிளைன் கார்பன், க்ரோஸ் கார்பன்றது அந்த ஊரோட பேருங்க. சரிங்களா? ரெண்டு ஊர் ரெண்டு ரெண்டாக பிரிஞ்சிருக்கு. அவ்வளோ அழகாக வந்து இந்த சப்வேல அவங்க வந்து பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரெண்டல்ன்றது அந்த கார்பன் பக்கத்தில் இருக்க ஒரு சப்பப். சரிங்களா? ஸோ அந்தளவுக்கு அழகாக பண்ணியிருந்தாங்க. நைட்டு ஒரு ஒம்பது மணி இருக்கும். நான் வீடு பார்க்கலான்னு சொல்லிட்டு போனேன். வீடு பார்த்துட்டு வரும்போது மழை பெஞ்சிருந்துச்சு. சரி ஓகே வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், அந்த வீடியோ எடுத்தேங்க. அவங்க பாருங்கள், ஃப்ராங்க்ஃபர்ட்டுக்கு அந்த சைடில் போகலான்னு சொல்லிட்டு டைரக்ஷன் போட்டிருக்காங்க. அந்த எஸ்ன்றது வந்து ஸ்ட்ராசன் பான், அதாவது சிட்டி ட்ரெயினை சொல்கிறது. இங்கே இவங்க பெயிண்டிங் நம்ம வந்து நினைக்கிற மாதிரி ஒரு ஈவனாக இருக்கணும், ப்ராப்பராக இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. க்ரியேட்டிவிட்டி தான் காரணம். இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது ஆக்சுவலாக. மொதல் காரணம் பார்த்திங்கன்னா, அவங்க இந்த இடத்துல அவங்களுடைய கருத்துக்களை அந்த நகரத்தை பற்றி பல பதிவுகளை வந்து அவங்க பதிவிடுவாங்க, இன்ட்ரெஸ்டிங்காக வந்து சொல்லியிருப்பாங்க. ரெண்டாவது காரணம் பார்த்திங்கன்னா, இவங்க பெயிண்ட் பண்ணலன்னா நிறையா யங்ஸ்டர்ஸில் நிறையா மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, சும்மாவே வந்து எதனா ஒன்று பெயிண்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க, எதனா ஒன்று கிரிக்கெட் போயிடுவாங்க. சில நேரங்களில் அதை பார்க்குறதுக்கு மோசொலுப்பியோ இல்லை வந்து இனவெறியை பற்றி சொல்கிற மாதிரியோ ஏதோ ஒரு வந்து விஷயமா இருக்கலாம். அது வந்து நல்ல எண்ணத்தை வந்து நமக்கு விதைக்காது. அதனால் பார்த்திங்கன்னா அரசாங்கம் ஆர்டிஸ்ட்களை வச்சு ரொம்ப அழகாக வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து டாபிக் நான் இந்த டாபிக்னு சொல்ல முடியாதுங்க. சரிங்களா? நிறைய விஷயங்கள், அதாவது அறிவியலாக இருக்கலாம், இல்லை கல்வியாக இருக்கலாம், இல்லை உடல்நலமாக இருக்கலாம், இல்லை யோகா, இது வேணால் இருக்கலாம்னு வச்சுக்கலாம். அதாவது அந்த ஆர்டிஸ்டோட மைண்டில் என்ன ஓடுதோ அதை வந்து பாசிட்டிவிட்டியாக, அதாவது பாசிட்டிவான முறையில் வந்து இவங்க வந்து அதை பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இதை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து என்ன தோணுதோ அதான் அந்த ஆர்டிஸ்டோட எண்ணம். சரிங்களா? அது வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா எதுவும் வந்து சரி கிடையாது, தவறும் கிடையாதுங்க. சரிங்களா? உங்களை வந்து யோசிக்க வைக்கிறாங்க. எத்தனை பேர் வந்து இந்த ஸ்டேஷனில் இறங்கி இந்த டிராயிங்கை பார்த்துட்டு போனான்னு தெரிலங்க. எத்தனை பேர் வந்து ரசிக்க டைம் இருக்குன்னு தெரியாதுங்க. மக்கள் வந்து அவசரமாக வருவாங்க, அந்த ட்ரெயின் டைமை பார்த்துட்டு அப்படியே ஓடி போயிடுவாங்க. அதை நின்று பார்த்துட்டு ரசித்து போகிற அளவுக்கு யாருக்கும் நேரம் கிடையாது. ஆனால் வாழ்க்கை பார்த்திங்கன்னா மிகப்பெரிய விஷயங்களை வந்து உள்ளடக்கி இருக்குங்க. அதாவது நம்ம சுற்றி மிக அழகான விஷயங்கள் பல இருக்குது. பல அழகான விஷயங்கள் இலவசம்தான். ஆனால் நமக்கு தான் வந்து அதை நின்று பார்க்கறதுக்கு நேரம் இல்லை. நிறைய ஸ்டேஷன் பக்கத்தில் ரெஸ்டாரண்ட்ஸ் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அந்த ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து பெருசாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் நமக்கு வந்து ஏதோ ஒரு சாப்பிட்றதுக்கு வந்து பசியாக இருக்கும்போது நீங்கள் வந்து ஒரு பத்து யூரோக்குள்ளே சாப்பிட்ற மாதிரி ஏதோ ஒரு ஃபுட் வந்து சாப்பிட்டு போகலாம். ஸோ இந்த பயணம் ரொம்ப நிறைவாக இருந்ததுங்க. நான் வந்து வீடு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வரும்போது இந்த ஊரை பார்த்துட்டு வந்தேன். பெருசாக சைட்ஸும் எதுவும் பார்க்கல, அந்தளவுக்கு பெருசாக இல்லை. ஆனாலும் பார்த்தீங்கன்னா எனக்கு மன நிறைவாக இருந்ததுங்க. இந்த சப்வே வந்து நான் வந்து பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பேன், ஆனாலும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஜெர்மனியில் நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சைன் போட்டிருப்பாங்க. அதாவது ஒரு ஒரு ஸ்டாண்ட் நிற்க வச்சு எந்த ஊருக்கு எத்தனை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. சைக்கிளிஸ்ட்டுக்குள்ள வந்து வாக்கிங் போகிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேங்க. ஏதாவது புது விஷயம் கற்றுன்னு இருப்பீங்க. என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஜெர்மனி பற்றி, அது மட்டும் இல்லைங்க, நான் எந்த கண்ட்ரிக்கு போனாலும் கண்டிப்பாக நான் பல இன்ட்ரெஸ்டான விஷயங்களை உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். Thank you friends for வாட்சிங். Take care. Bye.